Hi friends, welcome to Metro Story. Yes, function mode start ஆகிடுச்சு. ஸோ சாரதாம்மா, பாட்டி எல்லாருமே வந்து கங்கை அம்மா எல்லாமே இருக்கிறாங்க. ஸோ பலகாரம் தீபாவளிக்கு சுட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய கணவருடைய ஞாபகம் வந்து எல்லாருமே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சாங்க. காவேரி வந்து அந்த நேரத்தில் என்ட்ரி ஆகிட்டு, தெரியும் நீங்கள் இப்படி தான் ஏன் அழுகுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க தெரிந்தால் நானே வந்தேன். அம்மா காவேரி அப்பா கூட இருந்தார், இப்போ நம்ம கூட இல்லை, நம்ம குழந்தையா இருக்கும்போதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ஃபீல் பண்ணாங்க. இப்போ நமக்கே குழந்தை பிறக்கும்போது இப்போ இருந்தால் நம்ம அப்பா நம்ம குழந்தைய வளர்ப்பார் அப்படின்னு, ஆமாண்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு சீன்ஸ் மேக்கிங்கு. ஸோ செஞ்ச பலகாரத்தை எல்லாமே அவங்களும் வந்து ரசித்து ருசிச்சு சாப்பிட்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம விஜய் வந்து காவேரியை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்து கார் சீனை தான் காமிக்கிறாங்க. ஸோ காரில் வந்து அதிர்ஷ்ட மேடம் சாப்பிட்டுட்டு விஜய்க்கும் வந்து ஊட்டி விட்டுறாங்க. விஜய் வந்து நம்ம இந்த தீபாவளியெல்லாம் பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணணும், செம்ம என்ஜாய்மெண்ட்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பாஸ்ட், அது ஒரு சிங்கிளாக இருக்குது, பேச்சுலராக இருக்கும்போது இதெல்லாம் நான் பண்ணது கிடையாது, ஏன் ஈவன் ட்ரெஸ் கூட எடுத்தது இல்லை அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணிகிட்ருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எஸ்பெஷலி பாப்பா வர போகிறாங்க இந்த இயர் இல்லாமல் நெக்ஸ்ட் இயர் நமக்கு பாப்பாலாம் வந்தாங்கன்னா எப்படி கொண்டாடலாம், தீபாவளி பொங்கல் ஒரே மேட்சிங் ட்ரெஸ்லாம் போட்டு க்யூட்டாக வந்து செலிப்ரேட் பண்ணலாம், செம்ம என்ஜாய்மெண்ட்டாக அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. உனக்கு சாக்லேட்லாம் வாங்கி தருவேன் அப்படின்னா, அதுக்குள்ளே சாக்லேட் அதெல்லாம் கிடையாது, ஒன் இயருக்கு பாப்பாவுக்கு சர்க்கரை சாக்லேட்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நானும் பாப்பாவும் மறைமுகமாக உனக்கு தெரியாமல் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி அவர், ஓஹோ டீலிங், வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது டீலிங்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள்லாம் வெளியே போவோம், என்ஜாய் பண்ணுவோம், மம்மியை கழட்டி விட்டுடலாம் அப்படின்னு. ஓ என்னை கழட்டி விட்டுட்டா போவீங்களா அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் விஜய் சொல்வார், ஒன்று நான் விட்டு நானே போக மாட்டேன், பாப்பா எப்படி வரும் அப்படின்னு சொன்னோடனே மேடம்க்கு குஷி ஆகிடுறாங்க. ஸோ வேகமாக வந்து நம்ம விஜய் பிடிச்சி ஒரு முத்தம் கொடுத்துட்றாங்க. ஸோ அந்த ஹாப்பி மூமெண்ட்ஸ் வந்து போயிடுது. அதுக்கப்புறம் நம்முடைய நர்மதா வந்து ஹாஸ்டல்லேருந்து கூட்டிகிட்டு வந்தாங்க தீபாவளிக்காக. கங்கா வந்து அக்கா வாக்கா வாக்கா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி காவேரி அக்கா வீட்டுக்கு போகலாம், இல்லை நீ நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு, நீ அதுக்காக தான் அங்கேருந்து வந்தியா ஹாஸ்டல்லேருந்து, இங்கே செலிப்ரேட் பண்ண முடியாதா உன்னால் அப்படின்னு சாரதாம்மா பார்த்துட்டு, ஏன்டி அவள் தான் கூப்பிட்றாள், ஒரு நாள் தானே போயிட்டு வந்துடலாம், அங்கே எனக்கு வசதியாக இருக்காதும்மா அப்படின்ற மாதிரி இருக்காங்க. பட் சாரதாம்மா எல்லாத்தையும் எடுத்து வச்சு ரெடியாகிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இதோட இன்றைக்கி எபிசோடு வந்து முடியுதுங்க. அப்கமிங்கில் அடுத்து என்ன வேணும்னு பார்க்கலாம், சரிங்களா? ஓகே, நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.